திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் ஆர்ப்பரிக்கும் நீருக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் இரண்டு மின்னழுத்த உயர் கோபுரங்கள் அடுத்தடுத்து சாய்ந்தன. கர்நாடக மாநில அணைகளிலிருந்து உபரி நீர் தொடர்ந்து திறக்கப்பட்டு வருவதையடுத்து மேட்டூர் அணைக்கு இன்று காலை நிலவரப்படி 1,01,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் 1,70,000 கன அடியிலிருந்து 1,50,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் 1,00,000 கன அடிக்கும் மேலாக தண்ணீர் சீறி பாய்ந்து செல்கிறது. திருச்சி நேப்பியர் பாலம் அருகே வெள்ள நீருக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் சாயும் நிலையில் இருந்த 110 கிலோவாட் உயர்மின் கோபுரத்தை தூக்கி நிறுத்துவதற்காக தொழிலாளர்கள் 6 மணி நேரத்துக்கு மேலாக போராடினர். கரையிலிருந்து கயிறை பிடித்துக் கொண்டு மின் கோபுரத்துக்கு சென்று கொண்டிருந்த வடமாநில தொழிலாளி ஒருவர் திடீரென கயிறு அறுந்து ஆற்றில் விழுந்தார். அவரை தீயணைப்பு துறையினர் போராடி மீட்டனர். சில மணி நேரத்தில் அந்த உயர்மின் கோபுரம் தண்ணீரில் விழுந்து மூழ்கத் தொடங்கியது. கொள்ளிடம் ஆற்றில் இருந்த மற்றொரு மின்னழுத்த கோபுரமும் இன்று அதிகாலை தண்ணீரில் சாய்ந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக மின்சாரம் நேற்றே துண்டிக்கப்பட்டு விட்டதால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே திம்மாச்சிபுரம் பகுதியில் தென்கரை வாய்க்காலில் 500 கன அடி நீர் திறக்கப்படுகிறது. நீரின் வேகத்தால் அப்பகுதியில் இருந்த தற்காலிக பாலம் அடித்து செல்லப்பட்டது. இதனால் சுற்று வட்டார கிராம மக்கள் 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தவிட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை இரண்டாவது நாளாக வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் காவிரி கரையோரத்தில் உள்ள தாழ்வான பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றுக்கணக்கானோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை சிறுபான்மையினர் நலத்துறை இயக்குநர் ஆசியா மேகம் நேரில் சென்று ஆய்வு செய்தார். இதேபோல் கொத்தமங்கலத்தில் காவிரி கரையோரம் வசித்து வந்த மக்கள் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுகின்றன. ஆடிப்பெருக்கு நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருச்சி அம்மா மண்டபம் உள்ளிட்ட படித்துறைகளில் பொதுமக்கள் பாதுகாப்புடன் குளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். ஆற்றின் மற்ற இடங்களில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.